வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா adi pattam பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆடிப்பட்டத்துல நீங்க எந்த மாதிரியான பயிர் வகைகளை செய்யலாம்ன்றதை இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சொல்ல போறோம். ஸோ adi pattam அப்படின்னு பாத்தீங்கன்னா தேடி விதைன்னு சொல்லுவாங்க, இது பழமொழி. சோ இந்த பழமொழி இணங்க நீங்க எந்தெந்த பயிர்களா செஞ்சா நல்ல லாபம் எடுக்கலாம்ன்றதை இந்த காணொலியில நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம adi pattam அப்படின்னு பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டான பருவத்துல நீங்க பயிர் செஞ்சாவே போதும், அதிகப்படியான லாபமும் தரும், அதிகப்படியான மகசூலும் தரும். சோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தை எதிர்பார்த்து இருப்பாங்க. சோ ஆடிப்பட்டம்ன்றது ஒரு சூப்பரான பட்டமும் கூட. சோ இதுல என்னென்ன சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பயிர்கள் சோளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு ஐந்துல இருந்து ஆறு கிலோ ஏக்கருக்கு தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறுல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த பயிர்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செய்து சூப்பரா வளரும். சோ ஆடி மாதங்கள்ல இந்த வகையான பயிர்களும் நீங்க தாராளமா செய்யலாம். ஆடி மாத பயிர்கள் கம்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு கிலோ இருந்து மூணு கிலோ வரைக்கும் உங்களுக்கு ஏக்கருக்கு தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பதுல இருந்து தொண்ணூத்தஞ்சு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். ஸோ அது நீங்க பாத்தீங்கன்னா குறுகிய காலத்துல நீங்க அறுவடைக்கு தயாராகிடும். ஸோ ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானாவாரி நிலக்கடலை போடுவாங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஐம்பது கிலோல இருந்து அறுபது கிலோ தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுல இருந்து ஒரு நூத்தி ஐந்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு தயாரிடும். ஸோ மானாவாரியா நிலக்கடலை நிறைய விவசாயிகள் பயிரிட்டு இருப்பாங்க. உளுந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானாவாரி பயிர் தான். ஸோ விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு எட்டு கிலோல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோ தேவைப்படுங்க. அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மானாவாரி பயிர் தான். ஸோ மழைகளுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மிளகாய் விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ விதை தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராப் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பதுல இருந்து ஒரு நூறு நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுங்க. ஸோ ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா நோய் தாக்கம் பார்த்தீங்கன்னா மிளகாய்க்கு ரொம்பவே கம்மியா இருக்கும். பாசி பயிறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எட்டு கிலோல இருந்து பன்னெண்டு கிலோ தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். வைரஸ் நோய் தாக்கம் இருக்காது, மகசூலும் நல்லா இருக்கும். பாசி பயிர் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பயிர். குதிரைவாலி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சம்பா பட்டம், அதாவது ஆடி பட்டத்துல மட்டும்தான் நடவு செய்ய முடியும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு கிலோல இருந்து ஒரு நான்கு கிலோ தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ நிறைய பாரம்பரிய விவசாயிகள் இந்த காலங்களை கணக்கு எடுத்துக்கோங்க.
திணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோல இருந்து அஞ்சு கிலோ ஏக்கருக்கு தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது நாள்ல இருந்து ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். சாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிலோல இருந்து ஐந்து கிலோ தேவைப்படும் விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு. அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. ஸோ வெண்டை சாகுபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோல இருந்து ஒரு மூணு கிலோ தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராப் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உடைப்பு நாற்பது நாள்ல இருந்து ஒரு ஐம்பது நாளுக்குள்ள ஃபர்ஸ்ட் உடைப்பு ஸ்டார்ட் ஆயிடுங்க. ஸோ மாப்பிள்ளை சம்பா இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ நெல் தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு நூத்தி அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ பாரம்பரிய நெல் ரக விவசாயிகள் இதையே தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணலாம். சின்ன வெங்காயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நானூறு கிலோ இருந்து ஐநூறு கிலோ வரைக்கும் தேவைப்படுங்க. அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதுல இருந்து தொண்ணூறு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். கத்திரிக்காய் சாகுபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூத்தி ஐம்பது கிராம்ல இருந்து இருநூறு கிராம் தேவைப்படும். அறுவடை முதல் அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு அறுபது நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை நீங்க எடுத்துடலாங்க. தக்காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கிராம்ல இருந்து ஒரு இருநூறு கிராம் வந்து ஏக்கருக்கு தேவைப்படுங்க. முதல் அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது நாள்ல இருந்து ஒரு எழுபது நாளுக்குள்ள முதல் அறுவடை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுங்க. ஆடி மாதத்திற்கு குறிப்பயிர் ரொம்பவே முக்கியமான ஒரு பயிரில் தாங்க பார்க்கப்படுது. அதுல பாவற்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை கிலோல இருந்து ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் தேவைப்படும். முதல் அறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது நாள்ல இருந்து ஒரு அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள வருங்க. புடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு அறுநூறு கிராம்ல இருந்து எழுநூத்தி ஐம்பது கிராம் விதை தேவைப்படுங்க. அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு ஃபுல்லா அறுவடை ஆகிடும். பீர்க்கங்காயை நீங்க தரையில சாகுபடி செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு கிராம்ல இருந்து ஒரு எழுநூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் உங்களுக்கு ஏக்கருக்கு தேவைப்படும். அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள்ல உங்களுக்கு அறுவடை ஸ்டார்ட் ஆயிடும். அறுபது நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பப்பாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூறு கிராம்ல இருந்து இருநூத்தி ஐம்பது கிராம் தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு. அறுவடை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி தொண்ணூறு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆயிடும் முதல் அறுவடை. இது பாத்தீங்கன்னா ஒரு லாங் டியூரேஷனுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நம்ம டீட்டெயிலா என்னென்ன உரங்களை கொடுக்கணுன்ற வரைக்கும் நம்ம கரெக்டா சொல்லியிருப்போம். பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தினோட இருபதாவது தவணை எப்போ வரும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. ஆர்என்ஆர் தெலுங்கானா சோனா மசூரி நெல் ரகத்தை பத்தி நீங்க ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம், சுகர் ஃப்ரீ நெல் ரகமும் கூட. அது மட்டும் இல்லாம சம்பா பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சம்பா பட்டத்திற்கு சாகுபடி செய்யக்கூடிய நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. Thank you, bye, tata. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.